ஹாய், JOTHIKA TEXல இருந்து அபி பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பார்த்தோம்னா full and full cotton sarees. அந்த அந்த காட்டன் sarees பார்த்தீங்கன்னா saree லவர்ஸ்க்காகவே ரொம்பவே ப்ரீஷியஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த sarees பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நியூ மாடலில் கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அஃபோர்டபுளான நல்ல ஒரு எலகண்டான கலர்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கலர்ஸ் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அது மட்டும் சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். அதில் ஒரு saree தான் இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன். நான் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பிளவுஸ் போட்டு வியர் பண்ணியிருக்கேன். இதில் கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்க நல்ல ஒரு பிங்க் கலர் saree. பிங்க்குக்கு நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் காம்பினேஷன். இதோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரியில கொடுத்துருப்பாங்க. Full and full zari work. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான பிளவுஸும் கொடுத்துருவாங்க. Saree பார்த்தோம்னா நல்ல ஒரு எலாச்சி கிரீன் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். Saree ஃபுல்லாவே என்னடா உங்களுக்கு ஜரி ஒர்க்குன்னு நினைக்காதீங்க. Saree ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு. அந்த த்ரெட் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் வித் கோல்டன் லைட்ல உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரீஸோட ப்ரைஸ் தானே ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. மார்க்கெட்ல அபவ் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் சேல் பண்றாங்க. பட் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா just thousand two double nine மட்டும்தான். மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே நம்ம இதை கொடுத்துட்டு இருக்கோம். Saree new launch அப்படிங்கிறதுனால நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நல்ல ஒரு லைட் கலர் காம்பினேஷனும் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பீச் கலர், தென் வந்து ஒரு நேவி ப்ளூ கான்ட்ராஸ்டோட இருக்கு. Sarees எல்லாமே நல்லா ஃபேராக இருக்கவங்க தான் வியர் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நல்ல ஒரு சாக்லேட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். மீடியம் ஸ்கின் டோனும் நம்ம வியர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் போய் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஒரு பர்பிள் காம்பினேஷன்ல ஒரு பாட்டில் கிரீன் காம்பினேஷன். Saree ரொம்பவே லைட் வெயிட். அது மட்டும் இல்லாமல் லைட் வெயிட்டாக இருக்குங்கிறதுனால டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? டிரான்ஸ்பரன்சி இருக்கவே இருக்காது. ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸோட இருக்கு. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரிக் கலர் காம்பினேஷன் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஆர்கிட் பிங்க்ல வந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசம்பர் ஃபிளார் கலர், நிறைய பேருக்கு பிடிச்சமான ஒரு கலர். இப்போ ரேர் தான், நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். தென் இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ காம்பினேஷன். கான்ட்ராஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யூனிக்கான கலர்ஸாக தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான கலர் தான், சாண்டில் கலர் காம்பினேஷன். நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேரோ இல்லை ஒரு காலேஜ் லெக்சரரோ இல்லை ஸ்கூல் டீச்சரோ எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க கூட நிறைய பேர் சாரீஸ் வியர் பண்ணுறதுக்கு இப்போ லைக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் அஃபோர்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன்ஸும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். பாருங்க. இதில் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தோம்னா நல்ல ஒரு மேங்கோ ஆரேஞ்ச் வித் ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த கலர் யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க. இந்த சாரீஸ் அண்ட் கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.